ரவி சீக்கிரம் வா, குழந்தைக்கு மம்மு வாங்கிட்டு வா சீக்கிரம். ம், வருவார் அப்பா, வருவாருமா, நீ ஃபீல் பண்ணாதடி. வந்து இங்கே வைப்பனாமா டென்சிமா வந்து அழகாக எடுக்குமாமா. இங்க வந்து ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு. Good boy, good boy. எடுங்க எடுங்க, டாடி வந்துடும். நீங்கள் சாப்பிட்றதுக்குள்ள டாடி வந்துடும். சீக்கிரம் சீக்கிரம், come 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 come. Bitch biscuit இதோ இங்கே பாருங்க. டாடி வரும், சீக்கிரம் சீக்கிரம். ஃபீல் பண்ணக்கூடாது, அப்பா வந்துடும். சலாம், ஃபீல் பண்ணக்கூடாது. டாடி வந்துடும், டாடி வந்துடும். ரவி சீக்கிரம் வா, ரவி சீக்கிரம் வா, நாங்கள் கதவை சாத்துறோம், நீ சீக்கிரமாக வந்துருவியாமா. ம், சாத்தியாச்சு. சீக்கிரம் அப்பா வந்துடும், கொசு வரும் சாமி. ம், சாப்பிடு மம்மு, சாப்பிடு மம்மு, சாப்பிட்டா மம்மு, சாப்பிட்டா சாப்பிட்டாடி சின்ன மம்மு சாப்பிட்டா. ஃபீல் பண்ணக்கூடாது அப்போ. அவங்க அப்பா போனா வருவாருடா அப்பா. செல்லம் பிஸ்கெட் சாப்பிடுமா, எங்கம்மா போற? அப்பா வரும். ரவி சீக்கிரம் வா, குழந்தை பிஸ்கெட் கூட சாப்பிடல, சீக்கிரம் எல்லாத்தையும் வாங்கின்னு வா. தங்கத்துக்கு மில்க் போன் வாங்கின்னு வா, மில்க் போன். அப்போ மில்க் போன் வாங்கின்னு வர சொல்கிறேன் அப்பாவை. சரி அடி பட்டோ. அவ்வளோதான், அப்பா வர வரைக்கும் அங்கே தான் போய் உட்காருவார். டென்சி அப்பா வருமா?